சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை சற்று நீ முழுமையாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு பாடை கட்ட பார்க்கின்றான் ஒருவன் என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்குள் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான வார்த்தை அல்ல. இதை கேட்கின்ற பல குழந்தைகள் சாயப்பாவை திட்டி தீர்ப்பீர்கள். சாயப்பா திட்டுகிறார்களோ இல்லையோ, சாயப்பா வாக்கினை சுமந்து வருகின்ற குழந்தையை நிச்சயமாக திட்டி தீர்ப்பார்கள். ஏனென்றால் சுடுகாட்டு பயணம் பாடை கட்டப் போகிறார்கள் என்ற வார்த்தைகளை சொல்லும் பொழுது நிச்சயமாக யாராலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது உண்மைதானே. ஆனால் நீ உன் அருகில் வைத்திருக்கின்ற ஒருவர் இப்படிப்பட்ட செயல்களை உனக்கு செய்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி அதனை சாயப்பா மறுக்க முடியும்? உன்னிடத்தில் எப்படி அதனை சொல்லாமல் விட்டுவிட முடியும்? என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே நம்மோடு பழகுகின்றவர்கள் யார் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மோடு பழகுகின்றவர்கள் எல்லாம் நம்மிடத்தில் என்ன சொல்கிறார்கள் என்பதில் நாம் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். இவர்களுடனான நம்பிக்கை பழக்கம் என்பது எப்பொழுதுமே சரியாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, யாரோடு பழகுகிறோம் என்பதில் உன் கவனம் சரியாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உன்னை எதை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே சற்றென்று எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் நாம் தவிக்கும் பொழுது நமக்கே நம் மீது மிகுந்த வெறுப்பு வந்து விடுகின்றது. நமக்கே இந்த வாழ்க்கையின் மீது மிகுந்த வேதனை வந்து விடுகின்றது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று யோசித்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளை பற்றியும் நாம் சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையின் மீது கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்ற வாழ்க்கையை ஒருபொழுதும் வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்காதே. நீ வாழப்போகின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ அனுபவித்து ரசித்து வாழ கற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, நம்மை சுற்றி இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நாம் வருந்தி கொண்டிருப்பதில் எந்த பலனும் கிடையாது. நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நமக்கான வெற்றிகளை நாம் எப்பொழுதுமே சரியாக உறுதி செய்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நீயோ இதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் உன் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க முடியுமோ, எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு துன்பங்களை எல்லாம் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். இது புரியாமல் நீயும் நமக்கு பேச்சு துணைக்கு ஒருவர் இருந்துவிட்டால் போதும், நம்மோடு பேசுவதற்காக ஒருவர் கிடைத்தால் போதும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விடுகின்றாய். எந்நேரமும் உன் வாழ்க்கை உனக்கு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதும் சாயப்பா உனக்கு சொல்வது எல்லாமுமே வாழ்க்கை நம்மை சூழ்ந்து வருகின்ற துரோகங்களை எல்லாம் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டு நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நாம் உதறி தள்ளி சென்று விடுகின்றோம். எல்லாவற்றையும் கடந்துதான் இந்த வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை தருகின்றது. நீ என்றோ ஒவ்வொரு விஷயங்களையும் உணரத் தொடங்கியிருப்பாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை, அதாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிங்க தொடங்கியிருப்பாய். எது வரையிலும் உனக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறதோ அதுவரையிலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அவை எல்லாவற்றையும் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அவை எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ தெளிவான மனநிலையோடு எப்பொழுதுமே ஏற்றுக்கொள். சாயப்பா உனக்கு சொல்ல வருவது என்ன தெரியுமா? உடன் இருப்பவர்கள் நமக்கு நல்லதை நடத்தினால் சரி, ஆனால் இவர்கள் எல்லாம் உனக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களை தட்டி விடுகிறார்கள். உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடந்துவிட்டால் போதும், எங்கிருந்துதான் இவர்கள் வருவார்கள் என்று தெரியாது. உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு பல இன்னல்களை கொடுத்து பல சோதனைகளை கொடுத்து உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்துவார்கள். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் என்னவென்று தெரிந்து நீ இதுவெல்லாம் என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். எது நடந்தாலும் சரி, நீ என்ன சொன்னாலும் சரி, உனக்கென நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நான் என்ன கொடுத்தாலும் அதை நிறைவாகவும் நிரந்தரமாகவும் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கை நிறைவாக தந்து விடுவேன். சற்றென்று ஒரு நொடியில் எதுவும் மாறிவிடப் போவது கிடையாது. அதாவது இந்த சாயப்பா நினைத்தால் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தீய விஷயங்களை எல்லாம் வெளியே அனுப்பி இப்பொழுது கூட இதை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் உன் சாயப்பா உனக்கு சொல்ல வந்ததற்கு காரணம், என் குழந்தை உன்னை பார்க்கும் பொழுது உண்மையாகவே உன் அப்பாவிற்கு மிகுந்த மனவேதனையாக இருக்கின்றது. இத்தனை வேதனைகளை உனக்கு கொடுக்க நினைக்கின்றவர்களை நீ நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையிலிருந்து இத்தனை துன்பங்களை, அதாவது உன் வாழ்க்கையிலிருந்து இத்தனை துன்பங்களை உனக்கு கொடுக்கின்றவர்களை நீ நல்லவர்கள் என்று நினைக்கிறாய் அல்லவா? அதனால்தான் உன் அப்பா எனக்கு இது அத்தனை மனவேதனையை கொடுத்திருக்கிறது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதுமே உன் அப்பா உன் வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு உனக்கு முழு தகுதியும் இருக்கின்றது. ஆசைப்படுவதற்கு உனக்கு உரிமை இருக்கின்றது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு யாருக்கும் இங்கே அதிகாரம் இருக்கின்றதோ? யாரோடு நீ பேச வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன்னை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் இங்கே யாருக்கும் கிடையாது. அவரவர் மனதிற்கு தெரியும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அவரவர் மனசாட்சிக்கு புரியும் நாம் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த வேலை இனி உன் வாழ்க்கையில் இது போன்ற துரோகங்கள் இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் உன் சாய்பாபாவின் ஆசையும் கூட. சாயப்பா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ நிறைவாக உணர்ந்து விட்டாயானால் நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை அத்தனையுமே இனிமேல் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உடன் வருகின்ற நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கட்டும். தேவையில்லாமல் இவர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை போட்டு பாழாய்ப்படுத்தி இருக்கிறார்கள். என் குழந்தையே, மனதில் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்லபடியான விஷயங்களும் நடந்தால்தான் நமக்கு வாழ்க்கை நம்முடைய எதிர்காலத்தை உணர்த்தி, அது மட்டுமல்ல நீண்ட காலம் நல்ல உடல்நிலையோடு இருக்க முடியும். இந்த உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? நோய் இல்லாத ஒரு உடம்பு. நோய் இல்லை என்றால் போதும், பணம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியும். நோய் என்ற ஒன்று இருந்துவிட்டால் அவனிடத்தில் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் காலம் முழுவதும் இந்த நோயோடு தான் அவன் போராடி கொண்டிருக்க வேண்டிய நிலை வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது இப்போது உனக்கான வாழ்க்கையில் நீ அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு எப்பொழுதும் நான் சரியாக கொடுத்துவிட நினைக்கின்ற இந்த நேரம் சாய்பாபாவின் வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுப்பாயானால் தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் நீ பழக்கத்தை வைத்து கொள்ள மாட்டாய். இவர்கள் உன் மனதை கலைக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் நீ தொலைத்த ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசி நீ மறக்க நினைத்தாலும் அவர்கள் உன்னை மறக்க விடாமல் வேதனைப்படுத்துகிறார்கள். எப்பொழுதும் உனக்கு கண்ணீரையும் கவலையையும் பரிசாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது மட்டும்தான் இவர்கள் எண்ணும். அவர்கள் வாழ்க்கையில் நடப்பதை பற்றிய கவலைகள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன துன்பம் வருகிறது, ஏது பிரச்சனை வருகிறது என்று தான் உற்று நோக்கி பார்க்கிறார்கள். எங்கே நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்று பார்த்துவிட்டு ஓடோடி வந்து உனக்கு வேதனைகளை கொடுக்கிறார்கள். ஓடோடி வந்து உனக்கு உச்சக்கட்ட கவலைகளை கொடுக்கிறார்கள். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டோமானால் உன்னால் நிச்சயமாக இந்த விஷயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமாக இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா நான் போராடி கொண்டிருக்கின்றேன். ஆனால் இவர்களினுடைய எண்ணங்களை உன் மீது விதைக்கும் பொழுது நீ மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுகின்றாய். இப்படியாக இந்த வாழ்க்கை சென்று விடுமோ என்று கூட நீ பயந்து விட்டாய். ஆனால் அப்படியல்ல, நீ விழித்து கொண்டால் இவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை நெருங்க பயப்படுவார்கள். நீ நல்லபடியாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏதாவது ஒன்றை மீண்டும் மீண்டும் உனக்கு நினைவுபடுத்தி மன அழுத்தங்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை மீண்டும் மீண்டும் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி உன்னை வாழ விடாமல் செய்துவிடத்தான் முயற்சிகள் நடக்கிறது. முதலில் இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நடப்பதனால் உன்னுடைய மனநிலை கெட்டுப்போகும். அடுத்ததாக உன்னுடைய மனநிலை கெட்டுப்போனதும் உன்னுடைய உடல்நிலை கெட்டுப்போகும். இப்படியாக இந்த வாழ்க்கையை முடித்து உன்னை சுடுகாட்டுக்கு வழி அனுப்பி வைக்கிறதான் இவர்கள் நினைக்கிறார்கள். இதைத்தான் சாயப்பாவிடத்தில் சொல்கிறேன். நீ எதையுமே தவறாக புரிந்து கொண்டால் அது உன்னுடைய தவறு. சாயப்பா எப்பொழுதும் தன் குழந்தைகளுக்கு தேவையற்ற விஷயங்களை சொல்லிவிடுவதில்லை. வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை தான் நான் தவறாக ஒரு பொழுதும் எடுத்துச் சொல்வதில்லை. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நான் உறுதியாக உன் வாழ்க்கையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நான் சரியாக உனக்கு எடுத்து தந்து கொண்டிருக்கின்றேன். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என் குழந்தை நீ சரியாக நீ எப்பொழுதும் உணர்ந்து விட்டாயானால் நான் இருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து விடுவாய். நான் உன்னோடு தான் தொடர்ந்து வருகிறேன் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் உனக்குள் ஏற்படுத்துகின்ற இந்த மாற்றங்களை நீ என்னாலுமே தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தலை நிமிர வைக்கும் என்பதனை மறந்துவிடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.